வணக்கம் நேர்களே. டேன் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் உங்களுக்கு நாளாந்தம் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இயற்கை வழியிலே எங்களுடைய சூழலிலே இருக்கின்ற தன்மைகளை நாங்கள் மாறாது மாசடையாது சமநிலை குலையாது பேணி பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் பற்றி இப்பொழுது கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நிலம், நீர், காற்று போன்றவற்றினுடைய தன்மையை நாங்கள் பேண வேண்டும். அவ்வாறு பேணாது விட்டால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்கின்ற விடயங்கள் உங்களுக்கு உணர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலே இந்த மாடி தோட்டங்கள் தொடர்பான விடயங்களை நான் கூற வேண்டும் என்று உங்களுக்கு கூறியிருந்தேன். இன்னும் எங்களுடைய பகுதிகளிலே தொடர் மாடி கட்டடங்கள் அதிகரிக்கவில்லை. ஆனால் ஓரளவு இப்பொழுது அனைவருமே இந்த நிலத்தினுடைய அளவினுடைய தன்மை காரணமாக நிலம் பங்கிட்டுப்பட்டு பங்கிடப்பட்டு கொண்டிருப்பதன் காரணமாக தங்களுடைய மா வீடுகளை மாடி கட்ட மாடி வீடுகளாக அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலே நிலை இருக்கின்றது. அவ்வாறு மா செய்கின்ற போது எங்களுடைய மாடி பகுதிகளிலே மொட்டை மாடிகளிலே நாங்கள் ஒரு சிறிய தோட்டம் ஒன்றினை, உண்மையில் பலரும் இவற்றை நாம் நஞ்சற்ற தூய்மையான உணவை பெறுவதற்கான ஒரு வழிமுறை என்றுதான் கூறுகின்றார்கள். நான் சொல்லுகின்றேன், இது உணவை மட்டும் பெறுவதற்கான ஒரு வழிமுறை அல்ல. எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே தூய்மைப்படுத்தி தருகின்ற, எங்களுக்கு ஏற்ற நாங்கள் வாழ்வதற்கான ஒன்றாக மாற்றி தருகின்ற ஒன்றாகத்தான் இந்த வீட்டிலே அமைக்கின்ற சிறிய தோட்டங்கள் இருக்கின்றன என்று கூறியிருந்தேன். இதிலே இந்த தொடர் மாடிகளிலே மாடி மாடிகளிலே நாங்கள் பல்வேறுபட்ட பயிர்களை நட்டு வளர்க்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. இவற்றுக்காக நாங்கள் மாற்று முறை பயிர்ச்செய்கை முறையினை பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும், மாடி கட்டிடத்திலே மண் என்பது நாங்கள் தான் கொண்டு சேர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. மிகவும் வளமான பயிர்கள் வளர்வதற்கு ஏற்ற மண்களை கொண்டு நாங்கள் பொலித்தீன் பைகள் மற்றும் எங்கள் வீட்டிலே இருக்கின்ற பாத்திரங்கள், பல்வேறுபட்ட சாடிகளை நிரப்பி இந்த மாடி பயிர்ச்செய்கை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனாலும் கூட மிக முக்கியமான பிரச்சனை, இந்த மாடி கட்டடங்கள் அமைந்திருக்கின்ற பகுதி மிக வெப்பமான ஒரு இடமாக இருக்கின்றது. எனவே இந்த மாடி தோட்டங்களை அமைக்கின்ற போது நாங்கள் மிகவும் கவனமாக கவனம் செலுத்த வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த அவற்று அவற்றுக்கான நீர் கிடைப்பனவை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அங்கே காணப்படுகின்ற வெப்பத்தினுடைய தன்மைகளை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல வளமான மண், தொடர்ச்சியாக தாவர வளர்ச்சிக்கு ஏற்ற ஊட்டங்களை வழங்கக்கூடிய மண் கலவைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தி நாங்கள் மாடி தோட்டங்களை அமைத்துக் கொள்ள முடியும். அந்த மாடி தோட்டங்களிலே நாங்கள் பல்வேறுபட்ட காய்கறி பயிர்களை அமைத்துக் கொள்ள முடியும். உண்மையிலே நிலத்திலே நட்டு பயன் தரும் அளவுக்கு அல்லாது விட்டாலும் கூட எங்களுக்கு தேவையான அளவு மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் மாடி தோட்டங்களை வளர்த்து கொள்ள முடியும். அதோடு எங்களுக்கு தேவையான பல்வேறுபட்ட அதாவது நாங்கள் உணவை சுவையூட்ட பயன்படுத்துகின்ற பயிர்களை நட்டுக்கொள்ள முடியும். கறிவேப்பு, அதே போல் ரம்பை, அதே போல் பல்வேறுபட்ட எங்களுடைய இன்னும் பல தாவரங்கள் இருக்கின்றன, அவற்றையும் வளர்த்து கொள்ள முடியும். அதே போல கீரைகளை சிறு சிறு அளவான தட்டுக்களை பயன்படுத்தி நாங்கள் கீரைகளை வளர்த்து கொள்ள முடியும். இவற்றை எல்லாம் நாங்கள் வளர்க்கின்ற போது கவனம் செலுத்த வேண்டிய விடயம், இவற்றுக்காக பயன்படுத்துகின்ற மண் மிக வளமானதாக இருக்க வேண்டும். மிக சிறந்த வளமான பயிர்களுக்கு தொடர்ச்சியாக ஊட்டத்தை வழங்கக்கூடிய மண்ணை நாங்கள் பயன்படுத்துகின்ற சாடிகளை சாடி மண்ணை கொண்டு சாடிகளை நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்புகின்ற போதுதான் அவை தொடர்ச்சியாக பயன் தரக்கூடியதாகவும் தொடர்ந்து தங்களுடைய பயன் தரும் காலம் மட்டும் வளர்ந்து வளர்ச்சியடையக்கூடியதாகவும் காணப்படும். ஒரு விடயம் சிறந்த மண், அதுவை தொடர்பான தெளிவான விடயங்களை நான் இனிவரும் நிகழ்ச்சியிலே கூற இருக்கின்றோம். இரண்டாவது விடயம், மாடிப்பகுதிகள் கட்டிடங்கள் நிறைந்த பகுதிகளாக இருப்பதனால் வெப்பம் கூடிய பகுதிகளாக இருக்கின்றன. எனவே இந்த வெப்பத்தை கட்டுப்படுத்தி பயிர் வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு வெப்பநிலை தன்மையை நாங்கள் பேணிக் கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. எனவே எவ்வாறு அந்த வெப்பநிலை தன்மையை பேணிக் கொடுப்பது என்பது என்ற விடயமும் உங்களுக்கு நான் இனிவரும் நாட்களிலே கூற இருக்கின்றேன். அதே போல அவை நடப்படுகின்ற பகுதி சிறந்த சூரிய ஒளி கிடைக்கின்ற பகுதியாக இருக்க வேண்டும். எனவே சூரிய ஒளியினுடைய கிடப்பினவையும் நாங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு நாங்கள் செயற்கை, அதாவது வந்து ஒரு இயற்கை வழியாக இருந்தாலும் கூட மாடித்தோட்டங்களை அமைக்கின்ற போது இயற்கையிலே கிடைக்கின்ற அனைத்து விடயங்களையும் நாங்கள் நாங்கள் வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே அவற்றை எவ்வாறு வழங்குவது என்பது தொடர்பான சிறந்த ஒரு அறிவும் பயிற்சியும் நமக்கு இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாடி தோட்டங்கள் ஒரு தோல்வி அடைந்த ஒரு விடயங்களாக மாற்றமடையும். எனவே இந்த நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பதனூடாக உங்கள் மாடிகளிலும் வீடுகளிலே கிடைக்கின்ற அதாவது வந்து பயிரிட முடியாத இடங்களில், பயிர்களை நேரடியாக நிலத்திலே நட முடியாத இடங்களிலும் பயிர்களை நடுவதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு தரப்படும். எனவே இந்த நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். இவ்வாறான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.